அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, கிராம ஊராட்சி பஞ்சாயத்து போர்டு செக்ரட்டரிக்கான வேலை வாய்ப்பிற்கு ஆன்லைனில் அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க. அதை விண்ணப்பித்த பின்னாடி என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு அவங்க வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் போக வேண்டிய அந்த website T N R D dot T N dot G O V dot in. இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரண்ட் பேஜ் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா online application for the post of Panchayat secretary, ஊராட்சி செயலாளர் பணிக்கான இணைய வழி விண்ணப்பம், நீங்கள் விண்ணப்பித்த பதவிக்கான விவரங்களை பார்க்க அதற்கான பொத்தானை அழுத்தவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் டேட்டா கொடுத்தீங்கல்ல, உங்களை பற்றி டீட்டெயில்ஸ் அது எல்லாமே கரெக்டாக இருக்கா, அந்த அப்ளிகேஷன்ஸில் எதுவும் பெண்டிங் இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். இப்படி செக் பண்ணால் தான் உங்களுக்கு அதுக்கடுத்து மெரிட் லிஸ்ட்டு ஜென்ரேட் ஆகும். அந்த மெரிட் லிஸ்ட்டில் உங்கள் நம்பர் ஜென்ரேட் ஆனால் தான் உங்களை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஒரு போஸ்டிங்ஸு அஞ்சு பேர் வீதம் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. அது உங்கள் டென்த்து மார்க்கை வச்சு பேஸ் பண்ணி தான் அந்த merit list system wise generate ஆகும். ரொம்ப முக்கியமான முதல் பாயிண்ட் இது. இந்த வீடியோ கொடுக்குறதுக்கு முக்கியமான நோக்கம் என்னென்னா, அந்த அப்ளிகேஷன்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. சப்போஸ் இன்டர்வியூ போகும்போது உங்களுக்கு அதை கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதை கோத்ரூ பண்ணி கையில் கொடுத்துருங்க. இதான் அதோட ஃப்ரண்ட் பேஜு. ஊராட்சி செயலாளர், பஞ்சாயத்து செக்ரட்டரி, உங்கள் விண்ணப்பத்தை பார்க்க வியூ your application. இதான் அதுக்கான ஃப்ரண்ட் பேஜு. இந்த ஃப்ரண்ட் பேஜை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கடுத்து அது இன்னொரு நெக்ஸ்ட் பேஜுக்கு போகும். இதான் அந்த ஃப்ரண்ட் பேஜு. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. Website T N R D dot T N dot G O V dot in, இதான் அதுக்கான வெப்சைட்டு. இதில் அந்த பஞ்சாயத்து செக்ரட்டரின்னு இருக்குல்ல, இந்த ஹோம் பேஜை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து இந்த பேஜுக்கு போகும். Government of Tamil Nadu rural development Panchayat Raj department, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, பஞ்சாயத்து செக்ரட்டரி பணியிடங்களுக்கான விண்ணப்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ஹோம் பேஜுக்கு போயிடும். இதில் நீங்கள் ஒன் டைம் அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும்போது ஒன் டைம் அப்ளிகேஷன்ஸ் கொடுக்கும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரு, உங்களுடைய கம்யூனல் கேட்டகிரி, அதுக்கடுத்து டேட் ஆஃப் பர்த்து, அதுக்கடுத்து type in the box below, மேலே இருக்க அந்த பாக்ஸில் என்ன நம்பர்ஸ் இருக்கோ அது கீழே இருக்க அந்த காலத்தில் நீங்கள் டைப் பண்ணி ஸோ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் டவுன்லோட் ஆயிரும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு கையில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அதில் இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸ் அடிப்படையில் தான் உங்களுக்கு இன்டர்வியூக்கு போகும்போது அவங்க கொஸ்டின்ஸ் பர்சனலாக கேட்பாங்க. புரியுதுங்களா? அப்போ உங்களுக்கு காண்டாக்டான மொபைல் நம்பர் வேணும், உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணும், டேட் ஆஃப் பர்த்துக்கு கண்டிப்பாக ஒரு எவிடன்ஸ்க்கான சர்டிஃபிகேட் வேணும்.
இதெல்லாம் இது கண்டிப்பாக நமக்கு தெரிய வருது. ஏன் அப்படின்னா இந்த மூ ஃபஸ்ட்டு இருக்க மூணுமே பாருங்களேன், அதைத்தான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி கொடுக்குது. என்ன அனலைஸ் அப்படின்னா கம்யூனல் கேட்டகரி கேட்டிருக்காங்க, அப்போ கண்டிப்பாக நம்மகிட்ட கம்யூனல் சர்டிஃபிகேட் வேணும். டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க, அப்போ டேட் ஆஃப் பர்த்தை ஷோ பண்ணுற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வேணும். டென்த்தோ டுவெல்த்தோ அல்லது என்ன முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான டிசி இருக்கும்ல, அதில் டேட் ஆஃப் பர்த் இருக்கும் கண்டிப்பாக. அடுத்து டைப் இன் the box, அந்த நம்பர்ஸை கொடுத்து நீங்கள் அதை ஷோ பண்ணிங்கன்னா மேலே இருக்க நம்பரை கீழே இருக்க பாக்ஸில் எம்டி பாக்ஸில் டைப் பண்ணி நீங்கள் ஷோ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன்ஸ் வியூ ஆயிரும். இந்த அப்ளிகேஷன்ஸை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இதான் நீங்கள் இப்போ செய்ய வேண்டிய ஒரு ப்ரொசீஜர் இந்த நாலு நாளுக்குள்ளே. ஏன் அப்படின்னா அதுக்கடுத்து இந்த லிங்க்கை அவங்க டிஸ்மேண்டில் பண்ணிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த லிங்க்கை வந்து எக்ஸ்பைரி பண்ணிடுவாங்க. ஸோ அந்த லிங்க் ஒர்க் ஆகாது. இதை நீங்கள் வேகமாக பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு ஓப்பன் ஆகும், ஒரு சில பேர்த்துக்கு வியூ ஆகாது. அதில் என்ன எதனால் வியூ ஆகலைன்னு சொல்லி அதிலே காட்டும். புரியுதுங்களா? அந்த ரெண்டு பேஜை மறந்துடாதீங்க. அடுத்து என்ன அப்படின்னா இந்த நேர்காணல் நான் ஏற்கனவே நடக்கும்னு சொல்லியிருந்தேன்ல, அது எப்போ நடக்கும் அப்படின்னா நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை. இதில் எல்லாருக்குமே அனலைஸ் பண்ணி சொன்னாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள் எல்லாமே பேஜ் வைஸ் போட்டிருக்காங்க. ஒரு டேபிளுக்கு வந்து அஞ்சு பேர் நாலு பேர் வீதம் தனித்தனியாக கேதர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா அசிஸ்டன்ட் பிடிஓ, ஒரு அசிஸ்டண்ட்டு, இன்னொரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இவங்க மூணு பேரும் தான் அவங்கள இன்டர்வியூ பண்ண போகிறாங்க. அதாவது என்னென்னா டெப்டி பிடிஓவும் ஒருத்தவங்க, அதில் ஒரு ஆப் ஒரு அசிஸ்டண்ட்டு, ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இவங்க மூணு பேரும் தான் அந்த டேபிளில் உட்காந்துருப்பாங்க. உங்களுடைய ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை செக் பண்ணுறதுக்கு ஒருத்தர், நீங்கள் கொண்டு வரக்கூடிய அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டுக்கான ஜெராக்ஸை செக் பண்ணுறதுக்கு ஒருத்தர், உங்களை பர்சனல் இன்டர்வியூ பண்ணுறதுக்கு ஒருத்தர், மொத்தம் மூணு பேர். தெளிவாக அந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? அந்த நாலு பன்னெண்டு முதல் பன்னெண்டு பன்னெண்டு வரை தான் இந்த இன்டர்வியூ ப்ரொசீஜர் நடக்கும். இதில் ஒரு சில பேருக்கு வந்து நாலாந்தேதி கொடுக்கலாம், அஞ்சாந்தேதி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மார்னிங் பேஜ் வரும், ஆஃப்டர்நூன் பேஜ் வரும், ஈவினிங் பேஜ் வரும். இது நம்பர் நம்பர்ஸை பொறுத்து, அதாவது அப்ளிகேஷன்ஸோட அந்த மெரிட் லிஸ்ட்டை பொறுத்து தான் அந்த பேஜ் வைஸ் டைம் டைம் மாறும். தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ இன்டர்வியூக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் நம்மளை தயார்படுத்திக்கணும் அப்படின்றதான் அதுக்கு அடுத்து கொடுக்க போகிறோம். அடுத்து இதோட ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. முடிவுகள் பதினேழாந்தேதி வந்துடும். அதாவது பணி நியமன ஆணை உங்களுக்கு பதினேழாந்தேதி வந்துடும். ரொம்ப சிம்பிள். நாலுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் இன்டர்வியூ, பதினஞ்சாந்தேதி ரிசல்ட் வந்துடும், பதினேழில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவாங்க. இது ரொம்ப முக்கியமானது. இந்த டேட்டை எதுக்கு ஞாபகம் வைக்க சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் நமக்கு நிறையா நாள் இருக்கிற மாதிரி தோணும். நாட்கள் வேகமாக ஓடிட்டுருக்கோம். அடுத்து இன்டர்வியூ ப்ரொசீஜர் வந்து சொல்லிடுறேன். Basic knowledge of the local bodies, இதுதான் first. Basic knowledge of the local bodies அப்படின்றது என்னென்னா உள்ளாட்சி அமைப்புகள் தொடர்பான உங்களுடைய அறிவு எவ்வளோ இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு பத்து மார்க்கு. பர்சனாலிட்டி ஓரியன்டாக செக் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு மார்க்கு, மொத்தம் பதினஞ்சு மார்க்கு. இந்த பர்சனாலிட்டி ஓரியன்ட்னா என்னென்னா ரொம்ப சிம்பிள்.
உங்களுடைய பெயர், எங்கேருந்து வரீங்க, எதற்காக இந்த பணியில் சேரணும், இந்த பணியை செஞ்சிங்கன்னா அப்படியே உங்களுக்கு இதை மென்மேலும் சிறக்க வைக்கணும், இந்த பணியை மேற்கொண்டு ரொம்ப எஃபிஷியண்ட்டாக செய்யணும் அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு சில வார்த்தைகளை அவங்க எதிர்பார்ப்பாங்க. தெளிவாக சொல்லிடுறேன். உங்கள் பேர், உங்கள் தகப்பனார் பேர், எங்கேருந்து வர்றீங்க, இந்த பணியை பற்றி உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் தெரியும், அதே மாதிரி உங்கள் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றியத்தில் எதுவும் பிரச்சனை இருக்கா, அந்த பிரச்சனையை நீங்கள் அங்கனுக்குள்ளே இருந்தீங்கன்னா, நீங்கள் அந்த செயலாளர் இருந்தீங்கன்னா எப்படி அதை ரெட்டிஃபை பண்ணுவீங்க, இந்த மாதிரி பேசிக் கொஸ்டின் தான் இந்த அஞ்சு மார்க்கில் கேட்பாங்க. அப்படி அதுக்கு மேலே போச்சுன்னா உள்ளாட்சித்துறை அலுவலர்கள் பற்றி கேள்வி கேட்கலாம், அல்ல தமிழ்நாட்டில் எத்தனை ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்குன்னு பற்றி கூட கேள்வி கேட்கலாம். அது எதுவுமே உங்களுக்கு பேசிக் கொஸ்டின்ஸ் கேட்கல அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக என்ன கேட்பாங்க அப்படின்னா அன்றாட நாட்டு நடப்பை பற்றி ஒரு சில கொஸ்டின்ஸ் வரும். எது இந்த அஞ்சு மார்க்கில். பட் ஆனால் அந்த நோ லோக்கல் நாலேஜ் இருக்குது பாருங்கள், அந்த லோக்கல் பாடிஸ் ஓரியன்டாக உள்ளாட்சி அமைப்புகள் ரிலேட்டடாக நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக வீடியோ போட்டிருந்தோம் உள்ளாட்சி அமைப்பு பற்றி. மக்களால் மக்களுக்காக நடத்தப்படும் ஆட்சி தான் மக்களாட்சி. இதை சொன்னது யார்? Abraham Lincoln. அதே மாதிரி தேசிய ஊராட்சி தினம் ஏப்ரல் இருபத்தி நாலு. கிராமத்துக்கு எத்தனை வார்டு இருக்கும், மக்கள் தொகைக்கேற்ப அந்த வார்டுகள் பிரியும். மினிமம் ரெண்டு இருக்கணும், மேக்ஸிமம் அஞ்சு வார்டு வரைக்கும் இருக்கலாம். அங்கேருந்து தான் ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அவருக்கு உறுதுணையாக இருக்கிறதா ஊராட்சி செயலாளர். இதை பற்றி தான் ஒவ்வொரு வீடியோவும் நம்ம கொடுத்துட்ருப்போம். இப்போ இது பேசிக்ஸ் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ அந்த பதினஞ்சு மார்க் எப்படி பிரிப்பாங்கன்னா பத்து ப்ளஸ் அஞ்சு, பத்து மார்க் வந்து basic knowledge of local bodies, அஞ்சு மார்க் வந்து உங்கள் ஆளுமை திறனுக்காக, மொத்தம் பதினஞ்சு மார்க்கு. அடுத்து உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ அப்படின்னா இது கிரேடு லெவல் டூ இருக்கனால பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. சம்பளம் எவ்வளவு? பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் ஐம்பதாயிரத்தி நானூறு வரை. இதோட முக்கியமான பணிகள் என்ன அப்படின்னா ஊராட்சி செயலாளர் சட்டப்பிரிவு எண் ஐம்பத்தி ரெண்டின் அடிப்படையில் கிராமத்தோட அனைத்து நிலை கணக்குகளையும் பராமரிக்கணும். இதுதான் முக்கியமான வேலை. கிராமத்தில் இருக்க அனைத்து நிலை கணக்குகளையும் பராமரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் கிராம கூட்டத்தை ஒருங்கிணைக்கணும். கிராம சபை கூட்டம், அதாவது ஊராட்சி தலைவர் அவரோட உறுதுணையோட கிராம ஊராட்சி கூட்டத்தை வருடத்திற்கு மினிமம் நாலு முறை கூட்டணும் கிராம சபை கூட்டத்தை. இதுக்கு அடுத்த வீடியோ வரும், கிராம சபை கூட்டம் எப்படி நடத்தணும், அதில் என்னென்ன தீர்மானம் கொண்டு வரணும், அதற்கான பணி என்ன, இதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் கொடுப்போம். இப்போ பேசிக்ஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ கிராம கூட்டத்தை ஒருங்கிணைக்கணும். வருஷத்துக்கு நாலு முறை கூடும். ஒரு சில புத்தகத்தில் ஆறு முறை கொடுத்துருப்பாங்க. மினிமம் நாலு முறை கூடலாம். எப்பப்போ அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு, மே ஒன்று. ஜனவரி இருபத்தாறு, ஆகஸ்ட் பதினஞ்சு, அக்டோபர் ரெண்டு, அதாவது காந்தி ஜெயந்தி அன்னைக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மே ஒன்று உழைப்பாளர் தினம். வருடத்திற்கு நான்கு முறையாவது குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நீங்கள் அந்த கிராம சபை கூட்டத்தை ஊராட்சி மன்ற தலைவர் உதவியோட கிராம சபை கூட்டத்தை ஒருங்கிணைக்கணும். அந்த கூட்டத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா மத்திய மாநில அரசோட திட்டங்களை செயல்படுத்துறது ஊராட்சி செயலாளரோட முக்கியமான நோக்கமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ நூறு நாள் வேலைவாய்ப்பு கொடுக்குறாங்கன்னா அதற்கான பணிகளையும் அதற்கான ஆவணங்களையும் ரெடி பண்ணுறது யாரோட வேலை அப்படின்னா ஊராட்சி செயலாளரோட வேலை. இதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக உங்களுக்கு வீடியோ கொடுப்போம், பின்னாடி அடுத்தடுத்து வரும். இந்த பேசிக்ஸ் இந்த மூணு பாயிண்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராமத்தோட அனைத்து நிலை கணக்குகளாக பராமரிக்கணும், கூட்டத்தை ஒருங்கிணைக்கணும், மத்திய மாநில அரசோட திட்டங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது எல்லாமே. மீண்டும் இது தொடர்பான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களுக்கு பயனுள்ள வகையில் அடுத்த வீடியோ வரும்.